அமீரக மாணவர்களுக்கு பொது போக்குவரத்தில் வழங்கப்படும் தள்ளுபடிகள் மற்றும் சலுகைகள் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அபுதாபி வரம்பற்ற இலவச பயணம். அபுதாபியில் மாணவர்கள் ஏடி மொபைலிட்டியால் வழங்கப்படும் வருடாந்திர பொது போக்குவரத்து அனுமதியை வாங்கலாம். இந்த அனுமதி அபுதாபி சிட்டி, அல் ஐன் மற்றும் அல் தஃப்ராவிற்கு வரம்பற்ற இலவச பயணத்தை அனுமதிக்குது. இந்த அனுமதிக்கு விண்ணப்பிக்க மாணவர்கள் முதலில் தங்கள் எமிரேட்ஸ் ஐடியுடன் இணைக்கப்பட்ட ஹஃபிலாட் பர்சனலைஸ்ட் கார்டு பெற வேண்டும். பேருந்து நிலையங்கள், மால்கள், சூப்பர் மார்க்கெட்கள் அல்லது வாடிக்கையாளர் மகிழ்ச்சி மையங்களில் உள்ள டிவிஎம்களில் இந்த அனுமதி சீட்டுகளை வாங்கலாம். செலவு 500 திர்ஹம். ஒரு வருஷத்துக்கு செல்லுபடியாகும். துபாய். துபாய் மாணவர்கள் பொது போக்குவரத்தில் சலுகை பெற மாணவர் நோல் கார்டுக்கு விண்ணப்பிக்கலாம். இது பொது போக்குவரத்து கட்டணங்களில் 50% தள்ளுபடி வழங்குது. துபாயின் சாலைகள் மற்றும் போக்குவரத்து ஆணையம் சர்வதேச மாணவர் அடையாள அட்டை சங்கத்துடன் இணைந்து ஸ்டூடெண்ட்ஸ் நோல் பேக்கேஜ் ஒன்றை அறிமுகப்படுத்தியது. மாணவர் நோல் கார்டு நோல் அமைப்புடன் ஒருங்கிணைக்கப்பட்ட தனிப்பயனாக்கப்பட்ட சர்வதேச மாணவர் ஐடியாக செயல்படுது. மேலும் அமீரகம் முழுவதும் உள்ள சில்லறை விற்பனை நிலையங்களில் கட்டண முறையாகவும் பயன்படுத்தலாம். செலவு தனிப்பயனாக்கப்பட்ட சில்வர் நோல் கார்டுக்கு 70 திர்ஹம்ஸ் பிளஸ் 25 திர்ஹம் ISIC பதிவு கட்டணம். தகுதி: ஐக்கிய அரபு அமீரக பள்ளிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் சேர்ந்த 6 முதல் 23 வயதுடைய மாணவர்கள். விண்ணப்பிக்கும் முறை: நோல்பே செயலி மூலமா சேர்க்கை சான்றிதழ், எமிரேட்ஸ் ஐடி, பாஸ்போர்ட் போட்டோ வைத்து விண்ணப்பிக்கலாம். அஜ்மான். அஜ்மானில் உள்ள மாணவர்கள் மசார் பஸ் கார்டு மூலம் பேருந்து கட்டணத்தில் 30% தள்ளுபடி பெறலாம். விண்ணப்பங்களை ta.gov.ae வழியாகவோ அல்லது அல் முசலா பேருந்து நிலையத்திலோ ஆன்லைனில் சமர்ப்பிக்கலாம். செலவு 25 திர்ஹம்ஸ். ராஸ் அல் கைமா. ராஸ் அல் கைமாவில் பள்ளி மற்றும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு கிடைக்கும் சில்வர் கார்டு மூலம் மாணவர்கள் உள் பேருந்து கட்டணங்களில் 50% தள்ளுபடி பெறுகிறார்கள். அல்தைத்தில் உள்ள அல் ஹம்ரா பேருந்து நிலையத்தில் செல்லுபடியாகும் எமிரேட்ஸ் ஐடி மற்றும் மாணவர் ஐடியுடன் அட்டைகள் கிடைக்கின்றன. செலவு 20 திர்ஹம்ஸ். இது மூலமா மாணவர்கள் கல்வி ஆண்டு முழுவதும் மென்மையான, பட்ஜெட்டுக்கு ஏற்ற பயணத்தை அனுபவிக்க முடியும்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.